வணக்கங்க, my hobby channel Rajeshwari. நிறைய பேர் கேட்டிருந்து இந்த கருப்பு மிளகாய் அதை பற்றி கேட்டிருந்தாங்க. என்னது கருப்பு கருப்பாக மிளகாய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சவங்க எல்லோரும் கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தாங்க இன்றைக்கி ஒரு பதிவு. இந்த கருப்பு மிளகாய் பார்த்திங்கன்னா பூவே வந்து ஒயலட் கலரில் பூக்குங்க. பார்த்திங்கன்னா தெரியும், ஒயலட் கலரில் பூக்கும். நான் ஒரு சின்ன பாக்ஸு பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு குட்டி பாக்ஸில் தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், காய் வச்சுருக்கேன். ஒரு குட்டி பாக்ஸில் வச்சுருக்கேன். இந்த ஒரு காய் வச்சுருக்கு பாருங்கள். பூ பூக்கள் பாருங்கள், நிறைய இருக்குது. ஒரு அஞ்சாறு செடி இருக்குங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு இந்த ஃப்ளிப்கார்ட்டில் வரக்கூடிய கவரில் வச்சுருக்கேன் பாருங்கள். இதுலேருந்து நேற்று நிறைய காய்கள் பறிச்சிட்டேன். பச்சை மிளகாய்கள் நிறைய காய் பறிச்சிட்டேன். காரமான மிளகாய் தாங்க இது. பார்த்திங்கன்னா பச்சை மிளகாயே நமக்கு. இது க்ரீனாக இருக்கிறது. இது பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு பர்பிள் கலரில் ஒரு திராட்சை கொத்து எப்படி இருந்தால் அப்படி இருக்குங்க, அப்படி இருக்கும். இன்னொரு செடி கூட இருக்குது பாருங்கள். ஒரு நாற்பத்தஞ்சு நாளில் பூ எடுத்துருதுங்க. இந்த மாதிரி ஒயலட் கலரில் பூ எடுக்குது. பூவுக்கு அப்புறம் காய் வரும்போது பார்த்திங்கன்னா இங்கே பார்த்திங்கன்னா தெரியும், ஃபஸ்ட்டு ஒரு க்ரீனாக வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிளாக்காக வரும். அதுக்கப்புறம் பிளாக் முடிஞ்சு ரெட்டிஷாக மாறும்போது எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மிளகாயில் பாருங்களேன், மாறும்போது ரெட்டிஷாக அப்படி மாறிடுதுங்க. அதாவது வரும்போது லைட்டாக க்ரீனாக வருது, அதுக்கப்புறம் பிளாக்காக வருது, அதுக்கப்புறம் ரெட்டிஷாக மாறிடுது. இந்த மாதிரி மூணு கலரில் வருங்க இந்த செடிகள். இந்த செடி வந்து ஒரு அஞ்சாறு செடி வச்சுருக்கேன். அதாவது ஆட்டோமேட்டிக்காக அதுவே விதை விழுந்து விழுந்து வந்துடுது. எங்கெங்கே வருது, அப்புறம் நாற்று வர்றதை அப்படியே எடுத்து எடுத்து அங்கங்கே நட்டுறதுங்க. நமக்கு பச்சை மிளகா வந்து எப்போவுமே எனக்கு தேவைப்படும். அதனால் ஒரு நாலஞ்சு செடி எப்போவுமே நான் பச்சை மிளகா செடி வச்சுட்டே இருப்பேன். டெய்லியுமே எனக்கு வந்து தேவைப்படுறதுனால வச்சுக்கிட்டே இருப்பேன்னு வைங்களேன். அது இதுனா நிறைய காய்க்கிறதுனால, ஆனால் குட்டி குட்டியாக தாங்க வரும், இவ்வளோ தான் வரும். இந்த இந்த சைஸுக்கு மேலே வராது, பெருசு பெருசாலாம் வராது, ரொம்ப பெருசாக அந்த மாதிரி வராது. இவ்வளோ தான் வரும்னு வைங்களேன். ஒரு கத் கத்திரி செடிக்கு நடுவில் தான் இது நாற்று இருக்குது. இன்னும் கூட சில செடிகள் இருக்குது. இதெல்லாம் இன்னும் பூ வைக்கலை. இந்த கத்திரி செடி நாற்றுல வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா இப்போ தான் மொக்கு வைக்குது, இப்போ தான் மொக்கு வைக்குது. இதோட இலைகளுமே பார்த்திங்கன்னா அந்த பர்பிள் கலரில் கலந்து தாங்க இந்த இலைகளுமே இருக்கும். இந்த இலைகளுமே அந்த மாதிரியான ஒரு இலைகள் தான் இருக்கும். பார்த்திங்கனாலே தெரியும் இந்த மிளகாயை. நல்லா ஒரு பூச்சி தாக்கத்தெல்லாம் பெரும்பாலும் எதுவும் இதில் வரதில்லைங்க. நம்ம சாதாரணமாக இலை சுருட்டல் நோய் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் எதுவுமே வரதில்லை. ஆட்டோமேட்டிக்காக இப்போ வருது, பூ வைக்குது, காய் வைக்குது. ஒரு ஒம்பது இன்ச்சு பாட்டு, அதை விட சின்ன பாட்டே நமக்கு போதுங்க. நான் காட்டினேன் இல்லைங்களா, பாருங்கள், இந்த ஒரு குட்டி பாட்டு, இந்த ஒரு குட்டி பாட்டில் வச்சுருக்கேன். இதிலே பாருங்கள் எத்தனை பூக்கள். கரெக்டான பராமரிப்பு மட்டும் இருந்ததுன்னா இதிலே காய் பறிக்கலாங்க. ரொம்ப பெருசான்னு தேவையில்லை. ஆனால் ஒரு பெருசாக ஒரு பதினஞ்சு பதினஞ்சு பேக்கெல்லாம் வச்சிங்கன்னா ஒரு செடி ஒரு வீட்டுக்கு இருந்தால் போதுங்க. காய் நிறைய பறிச்சுட்டே இருக்கலாம் இதில் இந்த பச்சை மிளகாயை.
நான் டெய்லியுமே எனக்கு பறிச்சிக்கிறதுங்க. தேவைப்படும் போதெல்லாம் டபக்குன்னு ஓடியாடுறது, பறிச்சிக்கிறதுங்க. அந்த மாதிரி ஓடிட்டுருக்கு. இந்த செடி விதை வேணுங்கிறவங்க கேளுங்க, கமெண்டில் கேளுங்க. நன்றிங்க.